ஆனி ஆடி ஆவணி இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வெயில் காலம். என்ன மச்சா?
இவர் ஒரு சுழுக்கு வச்சுன்னா அத்தோட இந்த பக்கம் வரணும்.
நல்ல மனுஷன்
நம்மாலா? சரி உட்காருப்பா.
அண்ணா.
அப்படி வா முன்ன.
நேரம் வந்து ஏந்திரு ஏந்திரு பட்டு ஏந்திரு அப்பதான் போறோம்.
ஏய் வாங்கிக்க, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லதுடா பாய், வாங்கிக்கடா. நாங்களே ஏண்டான்னு பாத்துக்கிறோம்.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன்.
அண்ணா, அவர் பேர் என்னது?
யார் பேரு?
நம்ம அவர் பேர் ஆனந்தன்ல வச்சு சிவான்னு வச்சு அதனால தான்.
இவர் பாக்கி இருந்தாரு, அதனாலதான் இவருக்கு வச்சேன்.
அதானே அவர் வாங்க வேண்டியது இவர் வாங்கினாரு.
அவர் இல்லாத நேரத்துக்கு இவர் தானே பூர்த்தி செய்யறாரு.
ரைட்டு,
மாட்டி விடுறீங்க.
அதானே நம்ம தொழில.
அடி உட்கார ஓரமா அந்த பக்கம் ஒரு சேலத்துக்கு யாருக்கு தூக்கி போடு எடுத்து படுத்து.
ஒயர் பாக்ஸ் எடுத்து பாரு.
நான் போனா தாங்க வேலை நடக்கும். நான் போனா வேலை நடக்கும்.
டக்குன்னு வந்து டக்குன்னு உட்காரும். என்னடா லூசாக்கு ஆயிட்டேன்னா?
எவ்வளவு நேரம் அவ்வளோ நேரம் வைக்கிறாங்க.
உட்காருமா, உட்காரு. கே உட்காரு, கே உட்காரு, உட்காரு, கே உட்காரு, கே உட்காரு, கே உட்காரு.
உக்கார் சொல்,
ஏய் பூவரசா, டிராபிக் கிளியர் பண்ணு.
உள்ள நவுந்து உள்ள நவுந்து.
ஏன் அவங்கள நிக்கிறாங்க?
அவங்களாம் நினைக்கிறாங்க.
வீடியோ
உட்கார சொல்லு.
இதுதான் நவுந்து உட்கார சொல்றேன் நான்.
நிக்கிறாரு, உட்கார சொல்லு.
தெரிதா கண்ணு மேல போறோம் கொஞ்சம்.
ஏய் ஆபரேட்டர் முக்காடு போடுறான்,
படுத்துக்கா பேச்சு.
உட்காரு சொல்லு.
இப்படி கொஞ்சம் வாங்க
முன்ன வந்து கைட்டு
ஐயா.
வந்து கைட்டுனா உன்ன கைட்டுருவோம் நாங்க.
பின்னாடி கைட்டு அப்புறம்
ஐயா சார், மாரியாத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன் சார்.
யார் அது? மாரியத்தா இந்தியன் பேங்க் மேனேஜரா?
மேனேஜர்
மாரியத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு கோயிலுல போய் உட்காந்துறாரு.
பேங்க் மேனேஜரா?
ஆமா
தொண்டை கட்டி இருக்கா? தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
ஒன்ன கட்டின பேரு.
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா
ஏன்னா அப்படியே ஓரமாக போடு.
அதே ப்ராப்ளம் எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா சார்?
ஆமா,
லோன் போட்டுருந்தீங்களே கருமான்
கேன்சல் ஆயிடுச்சா? அப்படியா?
மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு கேட்டிருந்தீங்களே, மாட்டு பண்ணை
மாட்டு அதே வைக்கலாம்டா பாய்ங்க. ஆமா, அப்படியா?
சார். ஆமா ஆ கேஷ்.
செக்கா கேஷா? கேஷா?
ஆமா 2000 நோட்டு தரேன்.
செல்லாத நோட்டு எடுத்து மாதிரி நாக்க வைக்குவா?
சரி 1000 நோட்டு தரேன்.
1000 ரூபாய் 500 ரூபா நோட்டை கொடுங்க.
500 ரூபா அது மைக் வச்சுட்டு வாங்க.
ஆமா, மைக் வச்சா தான் தரிக்கலாம். அவன் ஏன் பின்னால நடந்துக்கிறான்? ஓடு. ஆனா விடு, நாய் சேகர் செத்துருவான்.
ஏய்
அச்சுனா நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
உக்கால வை போங்கடா.
வாங்க சார், அதை வச்சுட்டு வாங்க.
வருவா, மைக் வச்சு வர.
வாங்க போய்.
ஓடி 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 ஆப்ப
ஆ
நைனா
அவர்
நீ வாங்காதால நேரா வரத்தானே அங்கே நின்ன.
ஆசைப்படுறான்டா, ஆசைப்படுறான்டா.
ஏய் என்ன லோடா போடுறாங்க, இன்னொன்னு போடு இன்னொன்னு போடு. அவன் தான் சொல்றான் லூசு.
டேய் யாரா லூசு மாடே? டேய்
லைட் எடுத்துக்கொண்டு போகும்போது அந்த காவாயை தடுத்து கீழே விழுவான் பாரவன்.
டேய் உலகாலும் நாயகி யாரா யாரடா?
ஆமாண்டா. அங்கடா ஏன்டா நீ ஏன்டா உங்க ஓட்டுற?
டேய் உலகாலும் நாயகி செல்லி மச்சாங்க நிக்கிறா.
ஓய் ஆமா, எங்க நிக்கிறா?
தெரு கோடு நிக்கிறாடா, தெரு கோடு நிக்கிறா.
உலகால நாய்க்கு செல்லி நிற்பதோ தெருக்கோடி. மாமனை காலில் போடுறா நீ ஊர் கோடி.
டேய் நானா சேத்தால போட்டு ஊர் கோடிக்கு போறதுக்கா?
ஏய் சுடுகாடு ஏம்பா சொல்ற? நுழைவு வாசல்
ஆஹா, ஒரு ஆலயத்து நுழைவாயில்.
ஹரிச்சந்திர சிலைக்கு அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
டேய் ஆமா, என்ன திருவிழா அது?
வேடியப்பன்.
வேடியப்பன் கோயில் கட்டிக்கிறாங்களா?
ஆமா,
எதுக்குடா அப்பா அந்த மக்களுக்கு தொழில் இல்லை? ஏண்டா
அல்லாய் வேடியப்பனா?
கலாய் வேடியப்பன், எதுக்கு இந்த மக்களுக்கு வேற தொழில் கிடையாது?
யா
எதுக்கு இவ்வளவு சீரியல் செட்டு போட்டு பந்தல் போட்டு அலங்காரம் பண்ணின்னு எதுக்கு வீண் செலவு பண்றாங்க கோவில்லாம் கட்டி?
அந்த ஆளு கொஞ்சம் உட்கார வச்சிருங்க.
ஏய் லூசானியா, அவங்க திருவிழா பண்ணலன்னா நமக்கு எது நாடகம் வைப்பாங்க?
என்ன அப்படின்றியா?
நம்ம சோத்தில மண்ணு போட்டு போலுச்சே.
டேய் அந்த வேடியப்பன் தூக்கி வெளி கடாசு, ஏறி கோடியில் கடாசு, என்னை தூக்கி கோவில்ல உட்கார வை, நான் அப்பயே பெய்வேன்.
வர்றா ஏன்? சாமி ஒரு அரை வாட்டர் கண்ணு பெய்
என்னது? டேய் மழைடா மழை.
பேயிறீங்க. அதான் மழை பெய்ய வைங்க. என்ன ஏன்
டேய் இப்ப பெய்ய வைப்பேன், ஆனா பெய்ய வைக்க மாட்டேன். மக்கள் அமைதியா நாடகம் பாக்குறாங்கல்ல.
நீ சொன்ன மழை பெய்யும்.
நான் சொன்னா உலகத்திற்கே நீ கடவுள் யாரு?
யாரு?
நான் தான்டா. ஆமா, உலகத்திற்கே கடவுள் நான் தான்.
நீதான்.
ஆமா. டேய் நான் சொன்ன அனைத்துமே நடக்கும்.
ஓ என்ன நடக்கும்?
என்ன நடக்கும் தெரியுமா? டேய் கார்த்திகை, மார்கை, தை, மாசி, பங்குனி, இந்த மாதத்தெல்லாம் பனி பெய்யும்.
கார்த்திகை, மார்கழி, தை, பனி பெய்யும்.
வருங்காலத்துல சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வெயில் காயும். என்ன மச்சா?
அவர் பேஞ்சாரு, அவர் பேஞ்சாரு மொத்தமே.
அண்ணா
இவர் ஒரு சுளுக்கு வச்சுன்னா அத்தோட இந்த பக்கம் வர மாட்டேன் நம்மாலா?
நல்ல மனுஷன்
சரி உட்காருப்பா.
அண்ணா. வா, நேரம் வந்து
அப்படி வா முன்ன.
அடாடா.
ஏந்திரு, ஏந்திரு, பட்டு ஏந்திரு, அப்பதான் போடும். ஏந்திரு.
ஏய் வாங்கிக்க, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லதுடா பாய், வாங்கிக்கிறா.
குடு குடு
நாங்களே ஏண்டான்னு பாத்துக்கிறோம்.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன்.
அண்ணா, அவர் பேர் என்னது?
யாரு பேரு?
நம்ம அவர் பேர் ஆனந்தன்ல வச்சா சிவான்னு வச்சு அதனால தான்.
இவர் பாக்கி இருந்தாரு, அதனாலதான் இவருக்கு வச்சேன்.
அதானே அவர் வாங்க வேண்டியது இவர் வாங்கினாரு.
அவர் இல்லாத நேரத்துக்கு இவர் தானே பூர்த்தி செய்யறாரு.
ரைட்டு,
மாட்டி விடுறீங்க.
அதானே நம்ம தொழில.
டேய் உலகால நாயகி சல்லி இருக்கிறா.
ஏய் அடி
இந்த சந்தர்ப்பத்தை நல்ல வார்த்தையை கேட்டு ஓடியாடியா?
முடியாது முடியாது.
ஓடியாடா? அப்படி உங்க அம்மால யாருக்கிட்ட பேசுற? முடியாது முடியாது முடியாது.
அப்படியே நில்லு. அப்படியே ஓடு. ஏய், அப்படியே நில்லு. அப்படியே ஓடு. அப்படியே நில்லு. அப்படியே ஓடு.
என்னடா ஸ்கூல்ல ஓட்டு பண்ணி மாடா நடக்குது? ஏய், உலகால நாளைக்கு தெய்வத்தை ஓர விட்டு வேடிக்கை பாக்குறியா? நல்லா இருப்பியா டேய்? ஆடு மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சு போடுடா பாய். ஐயோ, தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குதே அம்மா, மூச்சு வாங்கி நிக்காத தோவாரம். 10 மணில இருந்து அடிச்சுக்கிறாமா உங்க அம்மா தாலி அறக்கும். தண்ணி சாப்பிட்டவன வாயில போட்டுக்குமா.
வாயில போட்டு
கேன் தண்ணி தான் சாப்பிடு. சாப்பிடுமா, ஒன்றும் சொல்ல மாட்டேன், சாப்பிடு. போதுமா?
டேய், எனக்கு
என்னை மட்டும் காப்பாத்தியம்மா.
அவர் ஒண்ணு போய்க்கிறாரு.
போய் வரேன். லாலே லாலே லாலா.
ஏன்டா டேய், எஜமா நான் வரேன்னு போய் 2 வாரமா தொண்டை கண்டு பேஜார் போட்டுக்கிறாங்க.
என்ன
நான் அடி வயிற்றுல இருந்து கத்தி நிக்கிறேன்.
தொண்டை லீவ் எடுத்தியா?
ஒரு சொம்ப தண்ணி கொடுக்குங்க ஆளு கிடையாது. அவன் என்ன வெட்டி மலகிட்டான்னு அவன் கொடுக்குற தண்ணி
ஏய், தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிட்டான்னு தண்ணி கொடுத்தா.
இவனை சொல்லி தவறு கிடையாது. பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவள், உலகாலம் நாயகி செல்லியாக பத்தவள். நமது எஜமா வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடியா ஓடிடுறா, ஓடுனா ஓடுறா, ஓடியா ஓடிடுறான்னு அப்படி பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்த.
தண்ணி கொடுத்தா நிக்கிறா பாருமா.
அவன் என்ன சொல்லிருக்கணும்? என்னடா சொல்லிருக்கணும்?
காப்பாத்தி இருக்கணும் என்ன?
வேண்டாம், என் எஜமா இருக்காரு, என் எஜமா வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்புன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாது?
ஆமா சொல்லி இருக்கணும். நைனா எட்ட வந்துரு, ஆத்தாவுக்கு பூஜை நடந்து எட்டவா?
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
போ சரணு போ, சரணு போ.
தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடுக்குறேன்.
செருப்பா? என்னடா செருப்புன்னு சொல்லக்கூடாதுண்ணா, நேரம் எடுத்து அடிச்சு விட்டுருப்பேன்.
அடாயப்பா அடிச்சுட்டு போறேன்.
நான் கல்யாணம் காட்டி பார்த்தேன்.
டேய், அதை வைடா, அங்க போய் நில்லு, நில்லு, அங்கிருந்து பார், அங்கிருந்து பார்.
இங்கயா?
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படா இருக்கு?
கேமரா ஜூம் பண்ணுப்பா. ஐயோ அம்மா, பச்சமா கொள்ளாண்டக்கிற வாமுனி செம்முனி மெரிக்கிறா பாய். ராத்திரில தனியா போகாத குழந்தைங்களாம் பார்த்தா மிரண்டுடும்.
நானா வாமுனி செம்முனியா?
இல்லப்பா நாய் உனி.
டேய், வேலை செய்துடா, வேலை செய்துடா.
ஓய், வேலை செய்துறான். கடைக்கு மூக்குற மூறத்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்கிறான்.
போடாத.
ஆ
கடன் முன்னாடி வாங்கி வச்சு இப்ப வேலை செய்தனா மக்கள் எல்லாம் நினைப்பாங்க.
ஆமா, என்ன நினைப்பாங்க?
என் நண்பர் அண்ணங்கிறார் ரகு, அவர் தான் நினைப்பாரு என்னை பத்தி. ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க குடிகார நாய்களே?
இது எல்லாரும் நம்மளுக்கு வேற மாதிரி
மகாபிரபு, ஐயோ என் தெய்வமே,
வேற மாத்து, வேற மாத்து, வேற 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 மாத்தி பேசு.
ஐயோ தெய்வ சாமி, நீ கிளாஸ்ல ஊத்துனா அப்படியே பின்னாடி தானே ஊத்திட்டு வந்துடுறேன். போயிட்டு வச்சா போதும். தாக்க இறக்குறாயா ரமேஷ் அண்ணா, எங்கனா பிளாக்ல ஓடுதா கேளுனா 230 ரூபாய் கூட பரவாயில்லைன்றாப்பா.
டேய், அதே நான் சொன்னானே, வேலை செய்துடா, வேலை செய்துடா.
வேற என்ன? டெய்லி வாங்கியாந்துடா.
என்னத்தரா?
யாருக்கிட்டையும் நம்ம போய் கேட்டு காட்டக்கூடாது.
ஏன்
வாங்கியாந்தா நம்மளே சாப்பிட்டுக்கலாம்.
ஏன்
ஆபரேட்டர் கேட்டா 240 ரூபாய்.
யாரு? டேய் ஆபரேட்டர் 240 ரூபாவா?
என்னடா
320 ரூபா.
போட்டுறியா?
ஆமா.
பார்த்தா எயிட்ஸ் வந்தா சாவ பாரு நீ.
டேய் வேலை செய்துடா, மந்திரங்கள் வேலை செய்துடா.
மந்திரக்கோள் வேலை செய்துடா. முன்னேற்றம் வாங்கி வச்ச மந்திரக்கோள் வேலை செய்து.
அப்படி விளக்கமா சொல்லி உலக டேய் யார் அவன்?
நீ ஏன் குவார்டர் நினைக்கிற?
உலகாலும் நாயகி வெள்ளி வாத்தியா இந்த சந்திரசேகர் நகர் வார்த்தையை கேட்டு ஓடுனா வர்றா வடியானா வடியாரா ஓடுனா வர்றா வடியானா வடா வேலை செய்துடா.
ஆமா, கேட்டு வேலை செய்துடா.
ஏ தலை அனைத்து என்ன செய்வது தெரியுமா?
உங்காட்ரி.
உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று வாராமல், வெண் என்று வாராமல், கல் என்று வாராமல், முள் என்று வாராமல், சேர் என்று வாராமல், சகத் என்று வாராமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தானு உனது ஆலயத்திலே உருண்டு விரண்டு உருண்டு விரண்டு உருண்டு விரண்டு அங்கப்பிரசம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு கொண்டு வந்து வாடியா வாடினா.
முடியாது.
ஆடி.